வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி நாக்கோட அமைப்பு, அதில் ஏற்படும் நோய்கள், அதை சித்த மருத்துவ மூலம் எவ்வாறு தீர்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது நாக்கு அப்படிங்கிறது இது ஐம்புலன்களில் ஒன்று. நாக்கு வந்து சுவை உணர்ச்சிக்கும் ஒரு நம்ம மொழிகளை வந்து வெளிப்படுத்தவும் பேசுவதற்கும் பயன்படுகிறது. நாக்கில் வந்து வாயில் உள்ள ஒரு தசை உறுப்பாகவும் இருக்குது. இது டங்குன்னு சொல்கிறோம். இதோட அமைப்பு எப்படி இருக்கும்னா, இது ஒரு சளி சவ்வு எனப்படும் ஈரமான இளஞ்சிவப்பு திசுக்களால் மூடப்பட்டிருக்கும். இது வந்து சுவைத்தல், சுவாசித்தல், பேசுதல், விழுங்குதல் ஆகியவற்றை வந்து ஈடுபடும். இதில் உள்ள பாப்பிலாக்கள் வந்து இதற்கு கடினமான அமைப்பை தருகிறது. நாக்கு ஒரு கடினமான தசை உறுப்பாக இருக்குது. இது பல சுவை முட்டுக்களால் மூடப்பட்டிருக்கும். மூளைக்கு வந்து சுவை சமிக்கைகளை கடக்க உதவும். நாக்கில் பல நரம்புகள் உள்ளன. இதனால் சுவை உணர்வுகளுக்கு உதவுகிறது. இதில் வந்து ஒரு தசை உறுப்பு. இது வந்து ஒரு நாக்கு தரையில் அமைந்துள்ளது. இது சுவை மொட்டுக்களையும் உணவை விழுங்கவும் பேசவும் உதவும். இவ்வாறு இந்த தசைகள்லாம் கொண்டுள்ளது. இது வந்து குரல் ஒலிகளை வார்த்தைகளாக வடிவமைக்க உதவுகிறது. நாக்கு ஒரு உணர்ச்சி உறுப்பு மற்றும் ஒரு இடைநிலை செப்டம் மூலம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. நாக்கின் மேல் பரப்பில் சல்கஸ் டெர்மினல் எனப்படும் வி வடிவ உரோமம் உள்ளது. இது முன்வாய் பகுதி மற்றும் பின்வாய் தொண்டை பகுதி என இரண்டு பகுதிகளாக இந்த வி பகுதி பிரிக்கிறது. இது ஒரு துணை செரிமான உறுப்பாகவும் நாக்கு உள்ளது. இது உணவுடன் அமைலேஸ் மற்றும் லைசோம் போன்ற அந்த உமிழ்நீரை வந்து கலந்து நாக்கிலேயே வந்து நம்மளுக்கு செரிமான சக்தி ஆரம்பமாகி விடுகிறது. உமிழ்நீரோட கலந்து மென்று சாப்பிட்டால் தான் செரிமானம் வந்து நல்லாக இருக்கும். நாக்கில் நிறையா நரம்புகள்லாம் இருக்குது. அதில் முக நரம்பு இருக்குது. அதில் வந்து நாக்கில் முன்பகுதிக்கு இந்த முக நரம்பு 3ல் 2 பகுதிக்கு இதுலேருந்து தான் நரம்பு வந்து சப்ளை கிடைக்கிது. அப்புறம் வந்து குளோசோஃபெரிஞ்சியல் நரம்பு, இது பின்புறத்துக்கு, நாக்கில் பின்புறத்துக்கு சுவை உணர்வை தருது. வேக்கஸ் நரம்பு வந்து பொதுவான சுவையெல்லாம் தருது. அதில் முக்கோண நரம்பு ட்ரையாங்கல், அது வந்து நாக்கில் வலி, அழுத்தம், தொடுதல் உணர்வுகள்லாம் தருது. அப்புறம் ஹைப்போக்ளாசல் நரம்பு, இது தசைகளை புதுப்பிக்கும், இயக்கத்திற்கெல்லாம் உதவும். இந்த நரம்புகள்லாம் வந்து நாக்கில் காணப்படுது. மேலும் சுவை மொட்டுக்கள் அப்படின்னு பார்த்தா நாக்கில் பின்புறம், பக்கவாட்டு மற்றும் நுனிகளில் சுவை மொட்டுக்கள்லாம் உள்ளன. இவை கசப்பு, இனிப்பு, புளிப்பு, உப்பு ஆகிய சுவைகளை வந்து உணர்கின்றது. தசைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நாக்கில் பல தசைகள் உள்ளன. இவை வெளிப்புற தசைகள், உள்ளார்ந்த தசைகள் என பிரிக்கப்படுகிறது. நரம்புகளில் பல நரம்புகளில் வந்து சுவை மொட்டுகளிலிருந்து மூளைக்கு சமிக்கைகளை அனுப்புகின்றது.
மேலும் நாக்கில் செயல்பாடுகள்னு பார்த்தா அந்த சுவை மொட்டுகள் சுவையை உணர்ந்து மூளைக்கு அனுப்பும். விழுங்குதல், விழுங்கவும் உணவு குழாய்க்குள் தள்ளவும் உதவுது. பேச்சு, பேசுவதற்கு தேவையான சொற்களை உச்சரிக்க உதவுவது நாக்கு. சுத்தம், சில விலங்குகள் நாக்கு உடலை சுத்தம் செய்வதற்கும் அழகுபடுத்துவதற்கும் நாக்கு பயன்படுது. நுனி நாக்கில் புண் வர நம்ம இந்த மேலும் நாக்கில் ஏற்படும் நோய்களை பார்க்கலாம். நாக்கில் என்னென்ன நோய் ஏற்படும்னா நுனி நாக்கு புண் வர என்னென்ன காரணம் அப்படின்னா விட்டமின்கள் குறைபாடுகள், விட்டமின் B12, இரும்பு அல்லது ஃபோலேட் சத்து குறைபாடு, இதெல்லாம் வந்து மென்மையான புண்கள் நாக்கில் ஏற்படும். அதாவது குறைந்த துத்தநாக அளவுகள் நாக்கில் எரிச்சலையும் ஏற்படுத்தும். ஒவ்வாமை உணவுகள் வந்து நாக்கில் புண்கள் ஏற்படலாம். இந்த நாக்கில் அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா பொதுவான நோய்கள் அறிகுறிகள் நாக்கு வெள்ளை மஞ்சள் திட்டுக்கள் காணப்படும், சிவந்த புண்கள் காணப்படும், அதில் விழுங்குவதற்கு சிரமம், சுவை தொந்தரவுகள், வாயில் எந்த எரிச்சல் உணர்வு இதெல்லாம் காணப்படும். நாக்கில் மாவு படிவதற்கு காரணம் என்ன அப்படின்னா வாய்ப்பகுதி சுத்தம் இல்லாமல் வச்சுருப்பது, நோய் தொற்று, நாக்கில் அழுக்கு படிவது போன்ற காரணங்கள் அந்த இழை போன்ற வந்து அரும்புகளுக்கு அளவுக்கு அதிகமாக வளரும். இதனை வந்து ஹைப்போட்ராஃபி என்பார்கள். இந்த இது வந்து அதிகமாக வளர்வதால் எது சாப்பிட்டாலும் நாக்கில் சென்று படிய தொடங்கும். இவ்வாறு வந்து நாக்கில் வந்து இந்த நோய் காணப்படும். நாக்கு சுவையின்மைக்கான காரணம் என்ன அப்படின்னா வாயில் கசப்பு சுவைக்கான காரணம் அப்படின்னா மோசமான வாய் சுகாதாரம், வாயை நல்லா வந்து நம்ம க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கிறது, பாக்டீரியாக்கள் கசப்பான சுவை உணர்வுக்கு பங்களிக்கிறது, பல் துவாரங்கள், ஈறு நோய்கள், தொற்று வாயில் கசப்பான சுவைக்கு காரணம். இதுக்கு வந்து நம்ம அடிக்கடி அதை வந்து வாய் சுத்தமாக வச்சுக்கணும். நாக்கில் கொப்புளம் வர காரணம் என்ன அப்படின்னா கடினமான மொறுமொறுப்பான உணவுகளை உட்கொள்ளுதல் மற்றும் சூடான பானங்களை அடிக்கடி உட்கொள்வதால் நாக்கில் கொப்புளம்லாம் ஏற்படும். வந்து மறுபடி வாயில் புண் வந்தால் என்ன செய்யலாம் அப்படின்னா வாய்ப்புண்கள் வந்து 1 முதல் 2 வாரங்கள் சிகிச்சை இல்லாமலே தானாக குணமாகும். உமிழ்நீரை வாய் வந்து துவைப்பது, உமிழ்நீரையே வச்சு வாயிலேயே வச்சுட்டு இருந்தால் அது வலியெல்லாம் போக்கும். தொற்று நோய்க்கான வாய்ப்புகள் குறைக்கவும் உதவும் இதெல்லாம் செஞ்சால். அப்புறம் நீரிழப்பு, வாயில் வந்து உமிழ்நீர் வாயை வந்து சுத்தப்படுத்துகிறது மற்றும் செரிமானத்துக்கும் உதவுகிறது உமிழ்நீர். அந்த வாய் உலர்தல் வந்து உணவு எச்சங்கள் மற்றும் பாக்டீரியாக்கள் தங்கி நாக்கில் வந்து கசப்பான சுவையை ஏற்படுத்தும். நீரிழப்பை தவிர வறண்ட வாய் அல்லது உமிழ்நீர் உற்பத்தி வந்து குறைந்து சிராப்தால்மியா அப்படின்னு எனக்கு ஒரு நிலையும் ஏற்படுத்தும். இது வந்து வாய் உலர்தலை ஏற்படுத்தும். வாய் உலர்ந்தால் சில ஹார்மோன் நிலையிலையும் ஏற்படலாம் உலர்வு. அப்புறம் வாய் இனிப்பாக இருக்க காரணம் அப்படின்னா நீரிழிவு நோயில் இன்சுலின் வந்து உயர் ரத்த சர்க்கரை அளவை தடுக்கும். அந்த இன்சுலின் வந்து குளுக்கோஸையெல்லாம் வந்து சரியாக்குது. ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை மிக குறைவாக்கும். அந்த ஹார்மோன்கள் நீரிழிவுல வந்து சில சமயங்கள் இந்த இன்சுலின் குறைவதால் ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகம் காணப்படும். அப்போ வந்து வாய் வந்து இனிப்பு சுவையை பெறுகிறது. இதனாலேயும் வாய் வந்து இனிப்பு சுவையில் இருக்கலாம்.
அப்புறம் நாக்கு புற்றுநோயோட அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தா ஆரம்பத்தில் வந்து ஆரம்ப கட்டத்தில் சில அறிகுறிகள் உள்ளன. பிந்திய கட்டங்களில் அது புற்றுநோயாகவும் வலி, தொண்டையை வந்து நிரப்பிய உணர்வு, விழுங்குவதில் சிரமம், கழுத்து தொண்டைகளில் கட்டி போன்ற உணர்வுகள், குரல் மாற்றங்கள், காது வலி போன்ற குறிகுணங்கள்லாம் அந்த புற்றுநோயெல்லாம் ஏற்படுத்தும். வெறும் உள்நாக்கு வீக்கத்துக்கு காரணங்கள் என்ன அப்படின்னா சில பொதுவான ஒவ்வாமைகள், அதே போல் கொட்டைகள், மட்டிகள், சில மருந்துகள்லாம் நோய் தொற்றுகளால் பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை தொற்று இதெல்லாம் நாக்கு வீக்கத்தை வந்து ஏற்படுத்தும். புண்ணுக்கு என்னென்ன அதாவது இதெல்லாம் செய்யலாம். அப்புறம் நாக்கு நிறத்தின் அறிகுறி எப்படி இருக்கும்? ஆரோக்கியமான நாக்கு வந்து இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். மற்றும் நாக்கு நிறம் வந்து வெள்ளை, மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு, கருப்பு, ஊதா, சாம்பல், பச்சை, நீலம் என அந்த உடல்நலத்துக்கு அவங்களுக்கு உடல்நிலை பாதிக்கப்படுறதுக்கு தகுந்தாப்புல அவங்களுக்கு காணப்படும். நாக்கு வறண்டு போவதற்கு காரணம் அப்படின்னா முதியவர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு வாய் வறட்சி அதிகமாக காணப்பட்டு அவதிப்படுவார்கள். இவற்றுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா இந்த ஹார்மோனில் ஏற்படும் மாற்றங்கள், ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் நீண்டகால பிரச்சனை வந்து இதில் இருக்கும். நீரிழிவு, பக்கவாதம், ஆட்டோ இம்யூன் டிசீஸு மற்றும் வாயில் தொற்று காரணமாக வாய் வறட்சி ஏற்படும். அதாவது சித்த மருத்துவத்தில் எப்படி நாக்கை தூய்மையாக வச்சு நாக்கை வந்து நம்ம பாதுகாக்கலாம் அப்படின்னா பல் துலக்குதல். நல்லா பல்லை வந்து நம்ம இயற்கையாகவே பல்பொடி வைத்து துலக்கலாம் வாரத்துக்கு 3 முறை அப்படின்னு. அது வந்து வாயை வந்து நல்லா தூய்மையாக்கும், பற்களையும் தூய்மையாக்கும், நாக்குகளை சுத்தப்படுத்தும். மூலிகைகள் வந்து அந்த அந்த துகள்கள்லாம் வந்து இப்போ நாக்குகளை சுத்தப்படுத்தும். நாக்கில் உணவு துகள்கள், மாவு தங்குதல், இதில் பாக்டீரியா, ஃபங்கை, கேண்டிடா இந்த உணவு துகளில் மேலே தங்கி உயிருள்ள நுண்ணுயிரிகள் வந்து உணவு பாதை கோளாறுகள்லாம் ஏற்படும். கல்லீரல் கோளாறுகள், இதய கோளாறு, நுரையீரல் பாதிப்பு போன்ற பாதிப்புகள்லாம் நாக்கில் பாதிப்பு ஏற்படுத்தும். மேலும் வாய் துர்நாற்றத்துக்கு ஏற்படுத்தும். இதனால் பல் ஈறு பாதிப்பெல்லாம் அரிப்பினை ஏற்படுத்தும். இதுக்கு நாக்கை நல்லா சுத்தம் பண்ணணும், வழித்து tongue கிளீனர், அந்த மரத்திலானது, அந்த போல் நம்மளுக்கு பாதிப்பு இல்லாத அந்த நாக்கு வழிப்பானை வைத்து நல்லா வழிக்கணும். அதே போல் க்ளீன் பண்ணணும். நாக்கு தூய்மை வாய் முழுவதும் தூய்மையாக்கும், வாய் நாற்றம்லாம் நீக்கும். அப்புறம் நாக்கினை தூய்மைப்படுத்தும் போது நல்லா வாந்தி உணர்வு ஏற்படும். சில வேளை பித்த நீரும் அந்த புளிப்பு, அந்த இனிப்பு, கசப்பு கலந்த நீரெல்லாம் வெளியேறும். இது வந்து சளி, வாந்தியெல்லாம் வெளியேற்றும். இதனால் உணவு பாதைகள், மூச்சு பாதைகள் சீராகி புத்துணர்வு பெறும். அதனால் அந்த வாந்தி தொந்தரவுகளை நல்லது தான். மேலும் நாவில் வந்து நுண் நரம்பு மண்டலங்கள்லாம் தூண்டப்பட்டு புத்தி தெளிவு உண்டாகும். அப்புறம் எண்ணெய் கொப்பளிப்பு. எண்ணெய் கொப்பளிப்புங்கிறது ஒரு நல்ல ஒரு சிகிச்சை முறையாகும். அதில் வந்து வாயில் நம்ம டெய்லி கொப்பளிச்சு வந்தாலே நாக்கு நோய்கள், பல் நோய்கள், ஈறு நோய்கள் எல்லா நோய்களும் வந்து தடுக்கப்படும். அதனால் இந்த எண்ணெயை வந்து நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், ஆலிவ் எண்ணெய் வந்து 10 முதல் 20 நிமிஷம் வச்சு நல்லா அது நீர்மமாக மாறும் வரை வந்து கொப்பளித்து துப்பி விட வேண்டும். இந்த எண்ணெய் கொப்பளிப்பு வந்து வாய் நாற்றம், நாக்கில் மாப்படிதல், பல் ஈரில் ரத்தம் வடிதல், உதட்டு வெடிப்பு, வாய் வறட்சி, தோல் இந்த தொண்டை வறட்சி, வாய்ப்புண், நா வெடிப்பு இதெல்லாம் சரியாகும். மேலும் அந்த எண்ணெய் கொப்பளிப்பு வந்து தலைவலி, மார்பு வலி, மூட்டு வலி, அதுபோல் வயிறு குடல் புண், சிறுநீர் நோய்கள், புற்றுநோய்கள், இந்த குறிகுணங்களெல்லாம் சரியாக்கும். அதாவது பல் ஈறு, வாய் தூய்மையை ஏற்படுத்தி நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கிறது. இதெல்லாம் வந்து நல்லது செய்யுது. மேலும் என்ன செய்யலாம் அப்படின்னா சித்த மருத்துவத்தில் அண்ட தைலத்தை பயன்படுத்தலாம். அண்ட தைலங்கிறது திக்குவாய் பேசுகிறது, பக்கவாதம் போன்ற பிரச்சனைகளுக்கு சித்த மருத்துவத்தில் பயன்படுகிறது. இது நாட்டுக்கோழி முட்டையோட மஞ்சக்கருவை எடுத்து அதை வந்து நல்லா அந்த அனலில் கட்டி அந்த எண்ணெய் எடுக்கிறாங்க. இது உடலில் இது 3 வாதப்பித்த கபத்தையும் சரி பண்ணுது, செரிமானத்தை மேம்படுத்தும். மேலும் நாக்குக்கு ஒரு நல்ல ஒரு பலத்தை தருது, சக்தியை தருது. இழந்த பேச்சுக்கள்லாம் இது மீட்டெடுக்கும். வலிப்பு, நாவுல இறுக்கம் ஆகியவற்றையெல்லாம் போக்கும். அண்டத்தைலமானது ஒரு நாக்கிற்கு இல்லை நரம்புகளுக்கு பலத்தை தருகிறது. ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு வந்து திக்குவாய் இந்த பேச்சு தடுமாற்றத்துக்கு இதை டெய்லி நாக்கில் தடவுனா அந்த நரம்புகள்லாம் பலப்பட்டு அவங்களுக்கு பேச்சு வந்து சீக்கிரம் வந்துவிடும். பக்கவாதத்தால் வந்து பேச்சு குளறி பேசுதலை வந்து இந்த நரம்புகளை பலமாக்கி இது நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதுபோல் முகத்திற்கு இளமையை தரும். இந்த அண்ட தைலத்தை வந்து இதே போல் நரம்பு பாதிக்கப்பட்டவர்கள், முகவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இதை பயன்படுத்த, வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டவர்களாம் இந்த எண்ணெயை பயன்படுத்தி நலம் பெறலாம். மேலும் சித்த மருத்துவத்தை திரிபலா குடிநீரை வந்து நம்ம வாய் கொப்பளித்தாலும், அதாவது கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் சேர்ந்த இந்த பொடி இதை நம்ம வெந்நீரில் கலந்து காலை மாலை கொப்பளிக்க இந்த வாயில் உள்ள புண்கள், வாய் நாக்கு தொந்தரவுகள், புண்கள், நாக்கில் மாப்படிதல் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வாக இருக்குது இந்த திரிபலா சூரணமானது. அதுபோல் பூண்டு தேன்னு ஒரு தயாரிப்பு, அது ஒரு நல்ல ஒரு சித்த மருத்துவ தயாரிப்பு. இந்த பூண்டை வந்து நல்லா அனலில் காட்டி அதுலேருந்து சாறு எடுத்து தேனோட கலந்து நாக்கில் தடவும் போது அது உள்நாக்கு தொண்டை வளர்ச்சி, தொண்டை புண்கள், சதை வளர்ச்சி, இன்ஃபெக்ஷன்ஸ், பாக்டீரியா, தொண்டை கட்டு வலி இதெல்லாம் சரியாகும். இது தண்ணீரில் ஒரு 2 ட்ராப் போட்டும் குடிக்கலாம். உள்நாக்கு தொண்டையிலையும் தடவி வர இது நல்ல ஒரு பலன் தரும். அதுபோல் கல்லுப்பு கார்கிளிங் பண்ணுறது காலையில் மாலையில் நல்லா வெது வெதுப்பான வெந்நீரில் வந்து வாய் கொப்பளித்தாலும் வாய் சம்மந்தமான பிரச்சனைகள், நாக்கு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் தீர்வாகும். இவ்வாறு நம்ம நாக்கை பாதுகாக்கலாம்.
இந்த நாக்கை வந்து நம்ம பயன்படுத்தி நல்லதையே பேசி அடுத்தவர்களை வந்து புண்படுத்தாமல் நம்மளும் வந்து நம்ம சுற்றத்தாரோட நல்ல சந்தோஷமாக வாழலாம். இவ்வாறு நாக்குகளை வந்து நம்ம நல்லதுக்கே பயன்படுத்தி நன்மை பெறுவோம். இந்த சேனல் பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.